புருஷா மிருகமும் கிட்டத்தட்ட இதே மாதிரி. இப்ப உங்களுக்கு கேட்கறதுக்கு இது கட்டுக்கதை மாதிரி தெரியலாம். ஆனால் இந்த புராண நாகரிகங்கள்ல ஓவியங்கள் இருந்திருக்கு, பெயிண்டிங், கலர் வண்ணங்கள் தீட்டின ஓவியங்கள் இருந்திருக்கு, சிற்பங்கள் இருந்திருக்கு. இதெல்லாம் இன்னைக்கு கிடைக்குது. அதுல எல்லாம் நிறைய உருவங்கள் கிடைக்குது. அந்த உருவங்கள் இந்தியாவில இன்னைக்கு கோவில்ல இருக்கிற உருவங்கள் மாதிரியும் இருக்கு. நம்ம கோவில்ல என்ன உருவம் இருக்கு? ஒரு உதாரணம் சொல்றேன். பொதுவா கோவில்கள்ல போனீங்கன்னா தூண்கள்ல ஒரு யாழி அப்படின்னு ஒரு உருவம் இருக்கும். உங்களுக்கு பேர் தெரியுமோ தெரியாதோ, ஆனா இந்த உருவத்தை பார்த்துருப்பீங்க. சிங்க முகமா இருக்கும், பறவை மாதிரி இருக்கும். பறவையும் சிங்கமும் கலந்த அந்த ஒரு முரட்டு உருவத்துக்கு யாழின்னு பேர். அது முரட்டு உருவம் எப்படி தெரியும்? ஒண்ணு அது பெருசா செய்திருப்பாங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு அது அடையாளம் இருக்கும். அந்த சிங்க ஒரு யானைய தூக்கிட்டு இருக்கும். அந்த யானை அதுக்கு சைஸ்ல ஒரு 10ல 1 50ல 1 இருக்கும். நமக்கு யானை எவ்வளவு பெருசுன்னு தெரியும். இவ்வளவு பெரிய யானை அது கொசு மாதிரி தூக்கிட்டு இருந்தா அது எவ்வளவு பெருசு இருக்கும்? இப்ப டைனோசர் எல்லாம் இன்னைக்கு கண்டுபிடிக்காங்க. கிட்டத்தட்ட டைனோசர் மாதிரி ஒண்ணுதான் நம்ம வரைஞ்சு வச்சிருக்கோம். நம்ம வரைஞ்சு வச்சிருந்தா இந்துக்கள் எல்லாம் ஏமாத்து பேர் வழிகள் கதை கட்டியிருப்பாங்க அப்படி இழு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு டைனோசர் முட்டை கிடைக்கும், உலகம் முழுக்க கிடைக்குது. டைனோசருடைய எலும்பு கூடு கிடைக்குது. இப்பதான் இவ்வளவு பெரிய ஒரு உருவம் இருந்திருக்க முடியும்னு அவங்க நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ 10-20 வருஷத்துக்குள்ள நடந்த வித்தியாசம் இது. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியாது. ஆனா நம்ம நம்ம கோவில்கள்ல சிற்பமே வரைஞ்சு வச்சிருக்கோம். இந்த மாதிரி நம்ம கோவில்ல நிறைய சிற்பம் இருக்கு. கிட்டத்தட்ட இதே மாதிரி அந்த வெளிநாட்டு கலாச்சாரங்களையும் கிடைக்குது. அதனால புருஷா மிருகம் சாத்தியம் இல்லாததுன்னு சொல்ல முடியாது.